சாந்தி, மேடம் கியூரிய பத்தி உனக்கு தெரியுமா?
படிச்சிருக்கேன்.
ஒரே தொழில ஆர்வம் உள்ளவங்க கணவனும் மனைவியுமா சேர்ந்ததுனால தான் மேடம் கியூரியினுடைய லட்சிய வாழ்க்கை அவ்வளவு வெற்றிகரமா அமைஞ்சது இல்லையா?
ஆமா.
சாந்தி, நானும் ஒரு பெரிய லட்சிய சபதம் எடுத்திருக்கிறது உனக்கு தெரியும். கடமையே உருவான நீ என்னுடைய வாழ்க்கையிலேயே எனக்கு துணையா இருந்தீன்னா நிச்சயம் என்னுடைய லட்சியம் வெற்றி அடையும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா?
எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. நான் எங்கே, நீங்க எங்கே? நீங்க பெரிய டாக்டர், நான் நான் ஒரு அனாதை.
நானும் அனாதைதான், ஆனா அதிர்ஷ்டக்காரன். என்னை வளர்த்த பெரியவர் தான் எனக்கு தெய்வம். நாளைக்கே நான் மதுரைக்கு போய் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவருடைய அனுமதியோட என்ன உனக்கு சம்மதம் தானே?
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம். மாங்கல்யதாரண முகூர்த்தஸ்து முகூர்த்தோஸ்து பிரபந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ மாங்கல்யதாரண முகூர்த்தோஸ்து.
சாப்பிடுங்க. என்ன இங்க வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னங்க?
சாந்தி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ சதா என்னையே கவனிக்கிறிய தவிர உன்னை பத்தி கவலையே பட மாட்டேங்கிறிய. கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது? அது வேணும் இது வேணும்னு ஏதாவது என்ன கேட்டிருக்கியா? இன்னைக்கு கண்டிப்பா ஏதாவது என்கிட்ட இருந்து கேளு. என்ன வேணும்? ஏய் ஏய்,
நீங்க இருக்கும்போது எனக்கு வேற என்னங்க வேணும்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ கண்டிப்பா ஏதாவது கேட்டுதான் தீரணும். என் மூஞ்சியை பார்த்து பேசுறதுக்கு வெக்கமா இருந்தா நான் கண்ணை மூடிக்கிறேன்.
ஐயோ, கண்ணை மூட வேண்டாங்க.
பின்ன சொல்லு, என்ன வேணும் சொல்லு சொல்லு.
போடா.
ஏய் சாந்தி, என்ன இது நீ புறப்பில்ல?
ஆமா, அதுக்குள்ள எப்படி வந்தீங்க? இன்னைக்கு புதன்கிழமை ஆச்சு, வார்டு இன்ஸ்பெக்ஷன் போல.
வார்டு இன்ஸ்பெக்ஷன் போகல, டாக்டர் பாலகிருஷ்ணன் பார்த்து சொல்லிட்டு வந்துட்டேன். சாந்தி, இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிக்சர் வந்திருக்கு, லவ் ஸ்டோரி. நான் வரும்போதே ரெண்டு சீட் ரிசர்வ் பண்ணிட்டேன். ட்ரெஸ் பண்ணிக்க புறப்படல.
ஏங்க, சினிமாவுக்கு கண்டிப்பா போகணுமா?
எனக்காக ஒண்ணும் இல்ல, நீ வீட்லயே அடைஞ்சு கிடக்கிறிய, உனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டுமேன்னு போலான்னு சொன்னேன்.
ஏன் சந்தோஷத்துக்காக தானே?
ஆமா.
வாங்க. எப்படி வாங்களே, வாங்கண்ணா.
எங்க எங்கடா? ஏன் இங்க கூட்டிட்டு வந்த?
ஏனா சொல்றேன்,
ஏன்?
போடுங்க.
ஓ, குளிருதா?
பேசப்படாது. இப்போ நான் தான் நீங்க.
ஓஹோ, அப்படின்னா நீங்க தான் நாங்களாமா?
என்னங்க இப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தா நாம சினிமாவுக்கு போறது எப்ப?
பேசாதே, நான் சொல்றதை கேள். சாந்தி, நான் ஒரு டாக்டர். அதுலயும் பல டாக்டர்களுக்கு வழிகாட்டும் ஒரே டாக்டர். சரியான மருந்து இல்லாம எத்தனையோ உயிர்கள் புத்து நோயால் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு நாம சினிமா டிராமான்னு சுத்திக்கிட்டு இருந்தா அது உனக்கு சுயநலமா தெரியல? ஆமா அத்தா, நான் விளையாட்டு சொல்லுவேன், உண்மையத்தான் சொல்றேன். அத்தா, பிள்ளையார் கோயில நீங்க பேசிய அந்த ஆராய்ச்சி இப்ப எங்க? கல்யாண விருந்துல நீங்க கொடுத்த அந்த உறுதிமொழி என்னாச்சு? அத்தா, நீங்க மனசு வச்சா இதை கண்டுபிடிக்கிறது பெருசு இல்லை. இதுல நீங்க வெற்றி அடைஞ்சு பேரும் புகழோட மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிறத என் கண் குளிர பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இதை பாருங்க, சினிமா டிராமா ஓடிய போகுது. முதல்ல இதை கவனிங்க அத்தா. நீங்க எங்கேயே இருங்க, நான் போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் காஃபி கொண்டு வரேன்.
டேய் சாந்தி, வரேன் நான்.
இருங்க இருங்க, வந்துட்டேன். இந்தாங்க பால் பாயசம், சாப்பிடுங்க.
அது தடபுடலா இருக்கு. என்ன விசேஷம் இன்னைக்கு?
உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு ஊருக்கு உழைக்கும் ஒரு நல்லவர் பிறந்த நாள். இந்த நல்ல நாளைத்தான் ஒரு நாள் உலகமே கொண்டாட போகுது.
அது யார் அந்த நல்லவர்?
ஒரு பாவம் அறியாதவர், ஓயாம உழைப்பவர், புத்துநோய் ஆராய்ச்சியாளர் அந்த இளம் டாக்டர். அவருக்குத்தான் இன்னைக்கு பிறந்த நாள். புரியுதா?
புரியுது புரியுது புரியுது, நல்லா புரியுது. இவனுக்கும் கழுத மாதிரி வயசு ஏறிக்கிட்டே போகுதே, இன்னும் தன்னுடைய ஆராய்ச்சியில வெற்றி அடையாமே இருக்கிறானேன்னு நம்மள அப்படி வர்ணிக்கிற இல்ல? Thank you, வரேன். சாந்தி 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 சாந்தி, என்ன சாந்தி உனக்கு என்ன?
மாலைய போட்டுங்க.
என்ன சாந்தி உனக்கு என்ன?
நான் பாக்கியசாலி, கொடுத்து வச்ச
சாந்தி என்ன சாந்தி?
என் கனவு பலிச்சிடுச்சு.
சாந்தி சாந்தி சாந்தி, உனக்கு என்ன சாந்தி? சாந்தி, டேய் டேய் சாந்தி, என்ன என்ன இது ரத்தம் வாங்கி எடுக்கிற? Shanti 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 Shanti.
Coffee ready.
Thank you. ஐயா, என்ன காஃபி ஒரே சில்லுன்னு இருக்கு?
என்னங்க இப்பதானே போட்டேன்.
என்ன இப்பதான் போட்டேன், இனிமே எதுவும் கையால கொடுக்காது.
ஏங்க?
டச் பண்ணாத. நீ டச் பண்ணதுனால தான் சூடா இருந்த காஃபி இப்போ சில்லுன்னு ஆகி போச்சு.